சாத்தானின் சந்நிதி. உங்களுக்கு தரப்பட்ட காதல் என்ற அந்த தெய்வீக நெருப்பை என்ன செய்தீர்கள்? வெறும் கந்தலாக இருக்கும் உங்களை திரியாக்கி அமரும் வானச் சுடரல்லவா அது? ஆனால் நீங்களோ அதனால் உங்கள் வீடுகளை எரித்துக் கொள்கிறீர்களே. பச்சையாக இருக்கும் உங்களை சமைத்து பக்குவப்படுத்தும் நெருப்பல்லவா அது? ஆனால் நீங்களோ அதில் விழுந்து எரிந்து போகிறீர்களே. ஆணையும் பெண்ணையும் இணைத்து வெளிச்சம் உண்டாக்கும் மின்சாரம் அல்லவா அது? ஆனால் நீங்களோ அதனால் விபத்துகளை உண்டாக்கிக் கொள்கிறீர்களே. அந்த சூரிய நெருப்பை ஒரு நிலவை போல் வாங்கி இருந்தால் நீங்கள் குளிர்ந்த ஒளியால் பிரகாசித்திருப்பீர்களே. ஆனால் நீங்களோ அதை பாலைவனம் போல் வாங்கி எல்லோரையும் எல்லாவற்றையும் எரித்துக் கொண்டிருக்கிறீர்களே. ஒரு புண்ணை போல் ரத்தத்தை சீலாக்கிக் கொள்கிறீர்கள். உங்களுக்கு தெரியாதா? காமம் உங்களுக்குள் இருக்கும் மிருகத்தை அவிழ்த்து விடுகிறது. காதல் உங்களுக்குள் இருக்கும் தெய்வீகத்தை வெளிப்படுத்துகிறது. காமம் நீங்கள் வீற்றிருக்கும் சிம்மாசனங்களிலிருந்து உங்களை கீழே இறக்கி விடுகிறது. காதல் உங்களை நட்சத்திரங்களுக்கு மேலே உயர்த்துகிறது. காமம் என்பது பறிப்பது, அதனால் நீங்கள் எல்லாவற்றையும் இழக்கிறீர்கள். காதல் என்பது உங்களையே பரிசாக தருவது, அதனால் நீங்கள் எல்லாவற்றையும் அடைகிறீர்கள். காமம் பால்மடியிலும் ரத்தம் குடிக்கிறது. காதல் காயங்களிலும் பால் சுரக்கச் செய்கிறது. காமம் பொன்னிலும் துருவேற்றுகிறது. காதல் இரும்பை பொன்னாக்குகிறது. காமம் உங்களை அழுக்காக்குகிறது. காதல் உங்களை பரிசுத்தமாக்குகிறது. காமம் சாத்தானின் சந்நிதியாக இருக்கிறது. காதல் கடவுளின் கர்ப்பக்கிரகமாக இருக்கிறது. காமம் மரணமாக இருக்கிறது. காதல் வாழ்க்கையாக இருக்கிறது. நீங்கள் ஏன் வாழ்க்கையை புறக்கணித்து மரணத்தை தேர்ந்தெடுக்கிறீர்கள்?